திருச்சியில் இருந்து கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ண மருத்துவமனைக்கு பிறந்து ஏழு நாட்களே ஆன பச்சிளம் குழந்தைகளுக்கு உடனுக்குடன் இதய அறுவை சிகிச்சை செய்து காப்பாற்றிய மருத்துவ குழுவினருக்கு பாராட்டு விழா கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தலைமை மருத்துவர் விஜய் சதாசிவம் கூறியதாவது திருச்சி அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைக்கு இதயத்தில் பிரச்சனை இருப்பது குழந்தை பிறந்த ஏழு நாட்களில் கண்டுபிடிக்கப்பட்டது இதற்கு உரிய சிகிச்சை அளிக்க திருச்சி மருத்துவ குழுவினர் கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல அறிவுறுத்தினர் இதனைத் தொடர்ந்து திருச்சி மாவட்ட காவல்துறை மற்றும் கோவை மாவட்ட காவல்துறையின் உதவியுடன் பசுமை வழித்தடம் மூலமாக சுமார் மூன்று மணி நேரத்தில் திருச்சியில் இருந்து குழந்தை கோவைக்கு வெண்டிலேட்டர் உதவியுடன் கூடிய ஆம்புலன்ஸ் மூலமாக கொண்டு வரப்பட்டது குழந்தைக்கு இதே அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது வெற்றிகரமாக நடைபெற்ற இந்த அறுவை சிகிச்சையின் பின் குழந்தை நல்ல நிலையில் உள்ளது இன்று ஓரிரு நாட்கள் குழந்தை வீடு திரும்பும் அளவிற்கு தயாராகிவிட்டது இந்த மகிழ்ச்சியை இன்று ராமகிருஷ்ண மருத்துவ குழுவினர் கொண்டாடி வருகின்றதாக தெரிவித்தார் முன்னதாக இந்த சிக்கலான அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக செய்து சாதனை படைத்த மருத்துவர்களுக்கு எஸ் என்ஆர் அண்ட் சன்ஸ் அறக்கட்டளின் இணையின் நிர்வாக அறக்காவலர் ஸ்ரீ சுந்தர் மலர்கொத்து வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார் இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ ராமகிருஷ்ண மருத்துவமனையின் மருத்துவ குழுவினரான

நுரையீரலில் வரக்கூடிய சுத்த ரத்தம் இருதயத்தின் இடது பகுதிக்கு செல்லாமல் வலது பகுதிக்கு சென்று சேருது அந்த மாதிரி இருந்தா அது குழந்தை உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை ஸோ இமீடியட்டா நம்ம அதை சர்ஜரி பண்ணி அதை நம்ம கரெக்ட் பண்ணி ஆகணும் ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு உயிர்களுக்கு ஆபத்தான ஒரு நோய் கண்டறியப்பட்டு பொருட்கள் அட்மிட் ஆனது வியாழக்கிழமை காலையிலேயே எமர்ஜென்சி சர்ஜரி எமர்ஜென்சி சர்ஜரி எடுத்து அந்த ஆப்ரேட் பண்ணி அது அந்த கோளாறு சரி செய்யப்பட்டது அந்த இருதயக் கோளாறு சரி செய்ய ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த குழந்தை தேரி வர்றதுக்கு ஒரு வாரம் ப பத்து நாட்கள் ஆகும் எப்பவுமே ஆனால் பச்சிளம் குழந்தை இல்லையா அதனால் ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சு இப்போ நல்லா தேறி வந்து இப்போ டிஸ்சார்ஜ் வருவாய் இருக்கிறது அது ஒவ்வொரு அந்த ட்ரீட்மெண்ட்டில் ஒவ்வொரு ஸ்டேஜ்க்கு நாங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி என்னென்ன எப்படி பண்ணிகிட்டு இருக்கோங்கிறத இன்ஃபார்ம் பண்ணி அவங்களையும் என்ன எல்லாமே விஷயங்கள் அவங்களுக்கும் தெரிவித்து ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ணோம் இந்த ட்ரீட்மெண்ட் பெரிதும் உதவியாக இருந்த ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் சிஇஓ சார் மெடிக்கல் டைரக்டர் மெடிக்கல் சூப்பர்மேன் அவங்க வந்து ஒரு பெரிய பக்க இருந்தாங்க அவங்களுக்கும் என்னோட நன்றிகள் தெரிவித்துக் கொடுக்குறேன் டாக்டர்ஸ் டீம் மட்டும் இல்லாமல் நர்சஸு எல்லா சப்போர்ட் ஸ்டாஃபும் ரொம்ப உதவியாக இருந்தாங்க

ನಮ್ಮ ಹಾಸ್ಪಿಟಲ್ ಶ್ರೀರಾಮಕೃಷ್ಣ ಹಾಸ್ಪಿಟಲ್ ಸ್ಟೇಟ್ ಆಫ್ ದಿ ಆರ್ಟ್ ಫೆಸಿಲಿಟೀಸ್ ಇರುತ್ತೆ ಇನ್ನ ಮಾಡಿ ಪಶ್ಚಿಮ ಕೊಡಂಗಿಲ್ಲ ಇಮಿಡಿಯೇಟ್ ಆಗಿ ಟ್ರೀಟ್ಮೆಂಟ್ ಮಾಡಕೂಡಿಯ ಎಲ್ಲ ಫೆಸಿಲಿಟೀಸ್ ಇರುತ್ತೆ ರೀಸೆಂಟ್ ಒಂದರ ಕಿಲೋ ಬೇಬಿಗೆ ನಮ್ಮ ಆಪರೇಟ್ ಮಾಡೋ ಓಪನ್ ಆರ್ಟ್ ಸರ್ಜರಿ ಮಾಡೋ ಅಂದ ಅವರಿಗೆ ನಮ್ಮ ಅವರ ಚಿನ್ನ ಕೊಡಂಗಿಲ್ಲ ಕೂಡ ಟ್ರೀಟ್ಮೆಂಟ್ ಮಾಡಕೂಡಿಯ ಫೆಸಿಲಿಟೀಸ್ ರಾಮಕೃಷ್ಣ ಮತ್ತು ಮನೆಯಲ್ಲಿ ಇರುತ್ತೆ ಸರ್ ಎತ್ತರ ಕೊಡಂಗಿಲ್ಲ ಒಂದರ ಕಿಲೋ ಮಾಡಿ ಬಾರಿ ಬರುತ್ತೆ ಸರ್ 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 ಸರ வணக்கங்க நான் டாக்டர் தேவத்ல சார் கார்டியாலஜிஸ்ட் குழந்தைகளுக்கான பீடியாட்ரிக் கார்டியாலஜிஸ்ட் ஸோ சுமாராக பார்த்தீங்கன்னா நூறு குழந்தைங்களில் ஒரு குழந்தைங்களுக்கு வந்து பிறவி இருதே குறைபாடு வரும் ஸோ ஒன் பர்சன்ட் த இன்சிடென்ஸ் நம்ம இந்தியாவோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி ஸோ இப்போ கிரிட்டிக்கல் ஹார்ட் டிசீஸ் இந்த இந்த பர்டிகுலர் குழந்தைய பார்த்தீங்கன்னா உயிர் காபாத்தான நிலைமையில் இருக்கிற நீல நிறம் மா நீல நிறத்தில் மாறக்கூடிய கிரிட்டிக்கல் ஹார்ட் டிசீஸ் இது